அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாட்டில் 17ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களில் இடி மின்னுடன் கூடிய மிதமான மழை பெய்யும் எனவும், மேலும் அடுத்த 5 நாட்களுக்கு சில இடங்களில் படிப்படியாக வெப்பமும் அதிகரிக்கும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் தென்னிந்திய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கடந்த சில நாட்களாகவே பெய்து வருகிறது. ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்துள்ளது. சில இடங்களில் பலத்த காற்று, இடி மின்னுடன் கூடிய மழையும் பெய்துள்ளது. அதிகபட்சமாக நீலகிரியில் 70 மில்லிமீட்டர் வரை பெய்துள்ளது. இந்நிலையில்தான் வளிமண்டல மேலடுக்கு தொடர்ந்து நீடித்து வருவதால் 17ஆம் தேதி வரையில் ஓரிரு இடங்களில் கனமழையும் சில இடங்களில் மிதமான மழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. மேலும் வட தமிழக உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகள், தென் தமிழக உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகள், வட தமிழக கடலோர பகுதிகள், தென் தமிழக கடலோர பகுதிகளில் சராசரியாக 100 டிகிரி வரை வெயில் நிலவியது. சென்னை மீனம்பாக்கத்தில் இயல்பை விட 1.3 டிகிரி செல்சியஸ் வெப்பம் கூடுதலாக பதிவாகியுள்ளது. அதன் தொடர்ச்சியாக 15ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலையானது 2 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும் எனவும், சென்னையில் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், நகரின் ஒரு சில இடங்களில் மாலையில் இரவில் இடிமின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும், மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரிக்கடல் பகுதிகளில் மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றானது வீசும் என்பதால் மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.